வணக்கம். Astro Tamil Leo M Sivaraman உங்கள் ஆஸ்ட்ராலஜர். இன்றைய ராசி பலன் இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து ராசி மண்டலத்தில் கிரக நிலவரத்தை பார்த்துருவோங்க. ஃபஸ்ட்டு கிரக நிலவரம் வந்து கடகத்தில் வந்து குரு இருக்கார், சிம்மத்தில் கேது, துலாமில் சுக்கிரன் புதன், விருச்சகத்தில் சூரியன் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனீஸ்வரன் மீனத்தில் இருக்கார். இதுதாங்க கிரக நிலவரம். இதை பேஸ் பண்ணி நம்ம ப்ரிடக்ஷனை கண்டினியூ பண்ணலாம். மேஷ ராசி அன்பர்களே, நாளை புதிய வெளிச்சம் பிறக்கும் நாளாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான தகவல் தேடி வரும். அலுவலகத்தில் பணிகளில் உங்கள் திறமையும் அங்கீகாரமும் வலுத்திருக்கும். சக ஊழியர்களின் முழு ஆதரவால் முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளையும் இன்று முடித்து காட்டுவீர்கள். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். என்றாலும் அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்வது அவசியம். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் உங்கள் ராசி சக்கரத்தில் சிறப்பான யோகம் கூடி வரும் நாளாக அமைகிறது. பிள்ளைகளின் மூலம் பெருமை சேரும். நடக்க வேண்டிய த நடக்க வேண்டிய காரியங்கள் தடைப்பட்டு இருந்ததை அனைத்தையும் இப்போது முடித்து விடுவீர்கள். உங்கள் நம்பிக்கை துளிர்விடும். நண்பர்கள் மூலமும் உறவினர்கள் மூலமும் மத்தியில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளில் இருந்த நல்ல லாபத்தை காண்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் எதிர்பார்த்தபடி லாபம் தரும். வாகன பயணங்களில் மிகுந்த நிதானம் தேவை. துணிச்சலுடன் முடிவுகள் எடுத்து வெற்றி காண்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என்னருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் நாளை சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் சற்று நிதானத்துடன் இருக்க வேண்டும். இந்த நாள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். உடல்நலனை காக்க நீராகாரத்தை எடுத்துக்கொள்ளவும். ஹைட்ரேட், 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 அதுதான் நம்ம நேயர்களுக்கு சொல்லும் தாரக மந்திரம். மனதையும் புத்தியையும் ஒருநிலைப்படுத்த வேண்டும். வேலை பளு அதிகமாக இருப்பதால் மனதிற்குள் ஒருவித சோர்வு ஏற்படலாம்.
குழப்பம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் பேசும்போது சற்று வார்த்தைகளை கவனித்து பேசுவது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. பணவரவு சீராக இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த சந்திராஷ்டம காரியங்களில் புதிய முயற்சிகளில் தவிர்க்க முடியும் என்றால் தவிர்க்கலாம். இல்லை என்றால் அதை ஒன்றுக்கு இரண்டு முறை ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது. பணிகளில் மட்டும் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது, ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவதும் அவசியமாக இருக்கிறது. மற்றபடி இந்த நாள் நல்ல நாளாக அமைய இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். என் அருமை கடக ராசி அன்பர்களே, நாளைய தினம் உங்கள் ராசி சக்கரத்தில் எதிர்பாராத மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாக அமையும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி ஒன்று வீடு தேடி வரும். புதிய வீடு மனை வாங்கும் பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த சிறு சிறு மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். லாபம் அதிகரிக்கும். நிதி உதவிகள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் நாளை உங்களின் தன்னம்பிக்கை உயரும் நாளாக அமையும். நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி நிச்சயம் உண்டாகும். தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். பழைய நண்பர்களை சந்திக்க வாய்ப்புகள் கிட்டும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை கூடுதல் முயற்சியுடன் செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புகள் அதிகம். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் நாளை கூடுதல் கவனம் தேவைப்படும் நாளாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளவும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கை தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைப்பதில் எந்த தாமதமும் இருக்காது. வீண் அலைச்சல் மற்றும் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் வெற்றி நாளாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் உங்கள் ராசி சக்கரத்தில் இனிய பலன்கள் கிடைக்கும் நாளாக அமையும். குடும்பத்தில் கலகலப்பும் சூழ்நிலை நிலவும். திருமணம் போன்ற சுபகாரியங்களின் பேச்சுவார்த்தை வெற்றியில் முடியும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொத்து தகராறுகள் முடிவுக்கு வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும்.
முதலீடுகளை தைரியமாக செய்யலாம். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதற்கு சாதகம் அதிகமாக உள்ளது. இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் நாளை நிம்மதி நிறைந்த நாளாக இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்கள் பேச்சில் கவர்ச்சி கூடும். அதனால் பிறரை கவரும் வகையில் செயல்படுவீர்கள். கொடுத்த கடன்கள் திரும்பி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அலுவலகத்தில் உங்கள் மீதான மதிப்பு உயரும். கலை மற்றும் ஊடகத்துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் நாளை நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிர்க்கவும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் இரண்டு முறை யோசித்து சரிபார்ப்பது நல்லது. செலவுகளை கட்டுக்குள் வைத்து கொள்ள முடியாமல் சற்று திணறும் திணற நேரிடலாம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். ஓய்வு அவசியம். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு மனதுக்கு அமைதியை தரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் ஆதாயம் தரும் நாளாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவி சரியான நேரத்தில் கிடைக்கும். சமூகத்தில் உங்களது அந்தஸ்து உயரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய உத்திகளை கையாண்டு லாபத்தை கூட்டுவீர்கள். உத்தியோகத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகளும் முடிவுகளும் பிறக்கும். நீண்ட நாளாக கனவு ஒன்று இன்று நனவாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இறை வழிபட்டால் மன நிம்மதி அடைவீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சவால்களை சந்திக்க வேண்டிய நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத வகையில் சில திடீர் செலவுகள் வந்து சேரலாம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது முக்கியம். உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மாலையில் குடும்பத்துடன் கோவிலுக்கு செல்வது நல்லது. மனதிற்கு இதமாக இருக்கும். தன்னம்பிக்கை கூடும். தடைகள் விலகும். உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள், பார்த்து பயனடையணும். உங்கள் ஜோதிடத்துக்கு தேவையான எல்லா விதமான ஆலோசனையும் நாங்கள் வழங்குகிறோம். நன்றி, வணக்கம்.